Welcome to I P S Finance Comment show. நம்மளோட இன்னைக்கு வந்து நாகப்பன் சார் இருக்காரு. ஏகப்பட்ட கேள்விகள் வாசகர்கள் கேட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் பதில்களோட வந்திருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வெங்கடேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் நம்ம டெய்லி ஐபிஎஸ் ஃபினான்ஸ் ஷோ வந்து ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கு.
ம்.
இன்னைக்கு கமெண்ட் ஷோ வந்தா ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி இருக்கு சார். எப்பயுமே எல்லாரும் நோட்டு பேனாவோட உட்காந்துக்கிறாங்களாம் சொல்றாங்க வாசகர்கள் எல்லாம்.
<laughs>
சார் வழக்கம் போல இன்னைக்கு ஒரு புக்கு நீங்க வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை பத்தி நம்ம கடைசியா பேசலாம் சார்.
பேசலாம்.
அதுக்கு முன்னாடி நேத்து ஷோல நம்ம வந்து இந்த ஆர்பிஐல டெபாசிட் பண்றது எப்படி பாண்ட்ஸ்ல அப்படின்றத பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் சார். ஸோ அதை கொஞ்சம் பேசிடலாமா சார்?
ஆமா, ஒரு பேசலாம். அதாவது இது வந்து ஃப்ளோட்டிங் ரேட் சேவிங்ஸ் பாண்ட்னு சொல்லுவாங்க. மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிடக்கூடிய பத்திரம் இது. இந்த ஃப்ளோட்டிங் ரேட் சேவிங்ஸ் பாண்ட் அப்படிங்கிறது வந்து அந்த பேர்ல இருக்க மாதிரி இதனுடைய வட்டி விகிதம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ரீசெட் பண்ணுவாங்க, மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப அதனுடைய வட்டி விகிதம் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம். ஆமா, இந்த எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம்ங்கிறத எப்படி அவங்க அரைவ் பண்றாங்கன்னா, நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் இருக்கு இல்லையா, என்எஸ்சி, அது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு பார்த்துட்டு அதோட ஒரு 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 சிறு பகுதியை நம்ம, அதாவது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஐந்து சதவீதத்தை அதோட ஆட் பண்ணிக்கிறாங்க. நேஷனல் சேவிங் சர்டிபிகேட்னு போஸ்ட் ஆஃபீஸ்ல இஷ்யூ பண்ற என்எஸ்சிக்கு இப்ப ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் பர்சன்ட், அதுல பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஐந்து ஆட் பண்ணி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்துன்னு கொடுக்குறாங்க. இது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து கொடுக்கப்படும் இந்த வட்டி விகிதம். பொதுவாக ஜூலை ஒன்னு ஜனவரி ஒன்னு இந்த பீரியட்ல கொடுப்பாங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை. குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் முதலீடு, அதிகபட்சம்னு ஒன்றும் எதுவும் அவங்க வந்து இது வரைக்கும் குறிப்பிடல. இதை இஷ்யூ பண்றது வந்து ஒரு டிமா எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல தான் கொடுப்பாங்க. பாண்ட் லெட்ஜர் அக்கௌண்ட்னு சொல்லி ஒரு லெட்டர் மாதிரி கன்ஃபர்மேஷன் மாதிரி தான் வரும் அந்த சர்டிபிகேட். அதுதான் நம்ம, அதுதான் ப்ரூஃப், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ப்ரூஃப் அதுதான். இதுல வந்து அட்வான்டேஜ் என்னன்னா, மத்திய ரிசர்வ் வங்கியே வெளியிடக்கூடிய பத்திரம் இது, அதனால மிக மிக பாதுகாப்பானது. ரெண்டாவது, நீண்ட காலம், இதனுடைய எக்ஸ்பைரேஷன் ஏழு வருஷம், ஏழு ஆண்டு காலத்திற்கு எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து, அதுல இருந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல வட்டி நிச்சயமா. அதாவது இப்ப மத்த வங்கிகள் கொடுக்கறத விட மத்த வங்கிகள் ஒன்பது இப்ப கொடுப்பாங்க, அப்புறம் ஆறுக்கு மாறிடுவாங்க. இவங்களோடது வந்து எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்தே சாஸ்வதம் இல்லைன்னா கூட கொஞ்சம் இந்த என்எஸ்சியை விட பெட்டரா இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் higher rate of interest longer பீரியடுக்கு இருக்கும். ஸோ ஏழு ஆண்டுகள் இதனுடைய காலம். அதற்கு பிறகு அந்த பணத்தை நமக்கு திருப்பி தந்துடுவாங்க. இதுல வந்து வரக்கூடிய வட்டி வந்து வரி விதிப்புக்கு உட்பட்டது. எந்த விதமான வரிச்சலுகைகள் எதுவும் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய முதலீடுக்கும் வரிச்சலுகை எதுவும் கிடையாது, அதுல வரக்கூடிய வருமானத்துக்கும் வரிச்சலுகைகள் எதுவும் கிடையாது. எப்படி வங்கி டெபாசிட்டோ அது மாதிரி தான் இது. அதை விட இன்னும் பாதுகாப்பானது என்ன, மத்திய ரிசர்வ் வங்கியை வெளியிடுறதுனால. இப்ப லேட்டஸ்டா அந்த எயிட் பாயிண்ட் ஜீரோ இதுல ஒரே ஒரு டிராபேக் என்னங்கிறதையும் சொல்லிட்டேன். ரெண்டு டிராபேக் இருக்கு. ஒன்று, ரொம்ப எமர்ஜென்சி அன்அவாய்டபிள், அந்த முதலீடு செய்தவருக்கு ஏதாவது இருந்தாலுடைய இந்த பணத்தை நடுவுல இடையில எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்கு. ரெண்டாவது, இதை கொலேட்ரலா பயன்படுத்தி வங்கிகள்ல கடன் வாங்குறதோ என்பிஎஃப்சிலயோ கடன் வாங்குறது அப்படிங்கிறது முடியாது. மூன்றாவது, இது செகண்டரி மார்க்கெட்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுறது இல்லை. ஸோ இந்த லிக்விடிட்டி இஷ்யூ இருக்கிறதுனால நிறைய பேர் இதை பத்தி கேள்விப்படுறதுல ஒண்ணு. அப்படி கேள்விப்பட்டாங்கன்னா இந்த லிக்விடிட்டி இஷ்யூ இருக்கிறதுனால இதுல முதலீடு செய்யறது இல்லை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக்சட் ரிட்டர்ன்ல முதலீடு செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டா பிபிஎஃப் எப்படி வரி விலக்கோடு நல்ல ஒரு முதலீடோ, வரி விலக்குனா முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் டாக்ஸ்ல இருக்கவங்களுக்கு பொது சேவை நல நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ரொம்ப நல்ல விஷயம். அது மாதிரி வந்து வரி வருமான வரி இல்லாதவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆர்பிஐ பாண்டுங்கிறது வந்து, அதாவது வருமான வரி பத்து பர்சன்ட் அந்த லெவல்ல குறைவாக இருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில ஒரு பாதுகாப்பான ஒரு நல்ல முதலீடா பாக்குறேன். நாமினேஷன் அலௌடு, இதுல வந்து யாரை நம்ம வேணுங்கிறவங்களை வந்து நம்ம நாமினேட் பண்ணலாம். என் இது நிச்சயமா வந்து ஒருத்தருடைய ஒரு ஒரு பாதுகாப்பான முதலீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பண்ணணும். இதை வந்து நம்ம வங்கிகளே, பல வங்கிகள், பல தரகு நிறுவனங்கள் இதை வந்து அவங்க மூலமாக முதலீடு செய்யலாம். பாரத ஸ்டேட் வங்கி இருக்காங்க, நிறைய நேஷனலைஸ்டு பேங்க்ல நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா இந்த ஆர்பிஐ பாண்ட் வந்து பண்றாங்க.
வங்கிகள் மூலமாக மட்டும்தான் பண்ண முடியுமா சார், இல்ல நேரடியாகவும் பண்ணலாமா சார்?
இல்ல, நேரடியாகனா ரிசர்வ் வங்கி இதை கையாளுறது இல்ல, அவங்க அதற்கான ஆட்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க ஆன்லைன் மூலமாக அவங்கள அப்ரோச் பண்ணி இதை நம்ம பண்ணலாம்.
ஓகே சார். அதாவது வங்கி பாதுகாப்பான ஒரு ஒரு சேவிங்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுவும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்ல ஒரு ஆப்ஷனா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
நிச்சயமா. அதே மாதிரி மிக பெரும் பணக்காரர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து வெல்த் ஆஃப்கோர்ஸ் இப்ப அது பிரச்சனை இல்லை. பட் அதெல்லாம் நிறைய முன்னால இருந்தது. ஸோ இப்ப அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
சார், ராம்குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, FUND MANAGER ஆகணும்னா என்ன படிக்கணும் அப்படின்னு இருக்காரு சார்.
சி FUND MANAGER ஆகிறதுக்கு இந்த படிப்பு தான் வேணும்னு பொதுவாக யாருமே குறிப்பிட்டு சொல்றது இல்லை. அதற்கு தேவையான தகுதி என்னன்னா, அடிப்படையில பொதுவாக அவங்க யாரை முன்னாலெல்லாம் எடுப்பாங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் எடுப்பாங்க, பட்டய கணக்காளர் படிப்பு படித்தவர்கள், அல்லது அந்த ஃபைனான்சியல் அனாலிசிஸ் நாலேஜ் உள்ளவங்க, எம்பிஏ ஃபைனான்ஸ் படிச்சவங்க, இப்படி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் வர வர என்ன ஆயிடுச்சுன்னா வந்து செபி, என்ஐஎஸ்எம் எல்லாருமே சில அறிவுறுத்தல்கள் மேற்கொண்டதன் காரணமாக இப்ப சில எக்ஸாம்ஸ் இதுக்கு இருக்கு. என்ஐஎஸ்எம் போனீங்கன்னா N I S M dot A C dot I N, National Institute of Securities Market, அதுதான் N I S M dot A C dot I N. இந்த வெப்சைட்ல போனீங்கன்னா நிறைய பார்க்கலாம். அதுல குறிப்பாக போர்ட்போலியோ மேனேஜர் சர்டிபிகேஷன் எக்ஸாம்னு ஒன்று இருக்கு. நீங்க போர்ட்போலியோ மேனேஜர் ஆகணும், பிஎம்எஸ் ரன் பண்ணணும், அல்லது அதுல ஒரு பிரின்சிபல் ஆபீசரா இருக்கணும், அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு கேஎம்பி மேனேஜர், அந்த ஃபண்ட் மேனேஜர் பண்ணக்கூடிய ஆளா வரணும் அப்படின்னா இந்த எக்ஸாம் படிச்சா நல்லது. இது வந்து என்ஐஎஸ்எம் சீரீஸ் டுவெண்ட்டி ஒன் பின்னு சொல்லுவாங்க, போர்ட்போலியோ மேனேஜர் சர்டிபிகேஷன் எக்ஸாம். இதுக்கு ரொம்ப குறைவான கட்டணம் தான். ஆன்லைன்ல பணத்தை கட்டினீங்கன்னா அவங்களே இதுக்குள்ள மெட்டீரியல் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த மெட்டீரியலை வச்சு நீங்க அது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், எம்சிக்யூன்னு சொல்லுவோம் இல்லையா, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், தொண்ணூறு கேள்விகள் கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண். அது போக ஆறு கேஸ் பேஸ்டு கொஸ்டின்ஸ்னு சொல்லி ஒண்ணு கொடுப்பாங்க. அதுல வந்து நீங்க அஞ்சு வந்து ரெண்டு மார்க் ஈச், ஸோ கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு அறுபது மார்க், நூத்தம்பது மார்க்குக்கு நீங்க அதை எழுதணும். மூணு மணி நேரம் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ள அதை எழுதணும். இதுல வந்து நெகட்டிவ் மார்க் உண்டு, இருபத்தஞ்சு பர்சன்ட். அது அந்த தப்பா இருந்ததுன்னா அது மார்க் வந்து கழிச்சிருவாங்க. ஸோ தவறான பதில் தெரியலன்னா விட்டுறது பெட்டர். நெகட்டிவ் மார்க்கிங் வந்து minus twenty five point two five மார்க்னு வச்சுக்கோங்களேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த மாதிரி. ஸோ இது ஒரு படிப்பு, portfolio manager certification exam, N I S M series twenty one B. இதே இன்னொன்னு இருக்கு, ரிசர்ச் அனலிஸ்ட் சர்டிபிகேட்னு ஒன்று இருக்கு. இது படிச்சீங்கன்னா நீங்க தனியா நீங்க ரிசர்ச் அனலிஸ்டாவும் இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நிதி நிர்வாகம் செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டுமல்ல, நிறைய இருபதுக்கும் மேற்பட்ட ஆயுட் காப்பீடு நிறுவனங்கள், இருபதுக்கும் மேற்பட்ட ஜெனரல் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இருக்கு. அங்கு முதலீட்டு துறைன்னு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னு. அங்கும் அவர்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். அவர்களுடைய பணத்தை பெரும்பகுதி பங்குச்சந்தையிலும் ட்ரெஷரி மேனேஜ்மெண்ட்னு சொல்லி கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்து வருவாய் ஈட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா பல பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களுடைய மெயின் வருமானமே, முக்கியமான வருமானமே வந்து இந்த பங்குச்சந்தையிலிருந்து வரக்கூடிய ஆதாயத்தை வச்சு தான் நிறுவனத்தையே நடத்தக்கூடிய லெவல் இருக்கு. அவங்களுக்கு வந்து காப்பீட்டுல வந்து நஷ்டம் வரக்கூடிய சூழல்லாம் இருந்திருக்கு, பல ஆண்டுகள் பார்த்திருக்கோம் கடந்த காலங்கள்ல. சோ அதனால அந்த அவங்களுக்கு இது தேவைப்படுகிறது. அதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க அந்த போர்ட்போலியோ மேனேஜரா இருக்கலாம், அல்லது ரிசர்ச் அனலிஸ்ட் சர்டிபிகேஷன் எக்ஸாம்னு சொல்றது என்ஐஎஸ்எம்ஏ நடத்துறாங்க. என்ஐஎஸ்எம் சீரீஸ் பிப்டீன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த N I S M series fifteen research analyst certification exam அப்படிங்கிறது வந்து இதுவுமே அதே மாதிரி தான் online exam, multiple choice question, தொண்ணூத்தி ரெண்டு கேள்விகள் ஒரு மார்க் ஈச் கேட்கப்படும். அது போக கேஸ் பேஸ்டு கொஸ்டின்ஸ் ரெண்டு கேஸ், ஒரு கேஸ் அதுல நாலு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஒரு மார்க் ஈச். ஸோ அது ஒரு எட்டு மார்க், நூறு மார்க் இது. இதுல அறுபது மார்க் பாஸ் மார்க், ரெண்டு மணி நேரம் தான் டைம் கொடுப்பாங்க. Negative marking twenty five percent இதுக்கு உண்டு. ஸோ இதுவுமே வந்து கட்டணங்கள் ரொம்ப குறைவான கட்டணங்கள் தான், எல்லா ஊருமே அங்க இருக்குது. இதுக்கான கரிக்குலம் என்ன, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பேசிக்கலா இன்ட்ரோடக்ஷன் டு செக்யூரிட்டிஸ் மார்க்கெட், இதுல பயன்படுத்தக்கூடிய டெர்மினாலஜிஸ் என்ன, ரிசர்ச்னா எப்படி பண்ணணும், அதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் என்ன, இண்டஸ்ட்ரி எப்படி அனலைஸ் பண்றது, ஒரு கம்பெனி எப்படி அனலைஸ் பண்றது, ஒரு எக்கானமி எப்படி அனலைஸ் பண்றது, அதே மாதிரி கார்பரேட் ஆக்ஷன் சொல்லக்கூடிய ஸ்டாக் ஸ்பிளிட், போனஸ், அதனுடைய இது என்ன ஆகும், எப்படி வேல்யூ பண்றது ஒரு பங்கை, இப்படி எல்லாம் பல விஷயங்கள் இதுல பயனுள்ள விஷயங்கள் சொல்லித் தரப்படுகிறது. சோ இது ரெண்டும் வந்து என்ஐஎஸ்எம் ஓடது. இது தவிர நீங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டோ அல்லது சிஎஃப்ஏ சர்டிஃபைட் ஃபைனான்சியல் அனலிஸ்ட் அப்படின்னு ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி அவங்க நடத்தக்கூடிய ஒரு சர்வதேச ஒரு படிப்பு இருக்கு. அதுல level one, level two, level த்ரீன்னு மூன்று இருக்கு. மூன்றாவது லெவல் கிளியர் பண்ணா அப்பவும் உங்களுக்கு FUND MANAGER ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பயனுள்ள ஒரு படிப்பு. இது எதை வேணாலும் அல்லது எல்லாத்தையுமே கூட உங்களுக்கு நேரம் இருப்பதை பொறுத்து நீங்க படிக்கலாம்.
இதுல எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கிரைட்டீரியா கிரைட்டீரியாவா இருக்குமா சார்?
நிச்சயமா கேட்பாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்க பெறுறது? அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம படிப்புக்கு ஏத்தபடி முதல்ல ஒரு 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 மியூச்சுவல் ஃபண்ட்லயோ ஒரு analyst research, pure research analyst ஃபார்ம்லாம் இருக்கு, பாட்லிவாலா கர்னாலிலாம் இருக்கு. அவங்க வேற எதுவும் செய்து அவங்களுடைய வேலையை, முழு நேர வேலை. அந்த மாதிரியான ஒரு அமைப்புல வந்து நம்ம ஒரு ஜூனியர் வேலையில சேர்ந்துக்கிட்டு அங்கே மற்ற வேலைகள் நம்ம இந்த படிப்புகளை தொடரலாம். சிஎஃப்ஏ எல்லாம் நீங்க வேலை செய்து கொண்டே படிக்கலாம். அது மாதிரி படிச்சுட்டு அந்த அனுபவத்தோடு நீங்க போகும் பொழுது உங்களுக்கு அது வந்து இதா இருக்கும். பட் அனுபவம்ங்கிறது வேலைக்கு போனா தானே வரும். இது வந்து இது வந்து கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன் சொல்றோம் இல்லையா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா, கோழியில இருந்து முட்டை வந்துச்சாங்கிற மாதிரி அவங்க டாப் லெவலுக்கு போறதுக்கு பத்து ஆண்டுகள் அனுபவம் இருக்கா, பதினைந்து ஆண்டுகள் அனுபவம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. என்ட்ரி லெவலுக்கு நிச்சயமா தேவையில்லை. நம்ம வந்து நம்ம கேரியருக்கு நமக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பிடம், ஒரு நிறுவனத்திடம் சம்பளம் குறைவாக இருந்தாலும் அங்க வேலையை கத்துக்கொள்ள முடியும்னா அங்க சேர்ந்துக்கிறது நமக்கு பெட்டரா இருக்கும்.
சார், காசிமையப்பன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார்.
ம்
அஹ் ஒரு ஸ்டாக்கு கிஃப்டா வந்தா அதுக்கு வந்து யார் வரி கொடுக்கணும், எவ்வளவு வரி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ஓகே.
சார், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட் சார். ஒரு ஸ்டாக்கு கிஃப்டா கொடுக்க முடியுமா சார் ஃபர்ஸ்ட்?
ம் நிச்சயமா கொடுக்கலாம். நீங்க ஏதாவது கொடுக்கணும்னு ரெடியா இருந்தா சொல்லுங்க, நான் என்னோட DEMAT ACCOUNT நம்பர் அனுப்புறேன்.
தாராளமா சார்.
இன்ஃபேக்ட் என்னுடைய பையனுடைய திருமணத்தின் போது என்னுடைய நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட பங்கை வந்து கிஃப்ட், பங்கை தான் கிஃப்டா கொடுத்தாங்க. இன்னைக்கு அது நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதை என்னால பார்க்க முடிகிறது. எல்லா பங்கும் அப்படி அமையும் சொல்ல முடியாது, அதுல ரிஸ்க் இருக்கு. பட் நல்ல தரமான பங்குகள்ல அது கிஃப்ட் பண்றதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு நல்ல பழக்கம். குறிப்பாக இளைஞர்களுக்கு நம்ம இதை பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த முதலீட்டு கலாச்சாரத்தை சின்ன வயசுல நம்ம வளர்த்து அவங்களுக்கு ஒரு இதை தூண்டி விடுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியும். இதனுடைய டாக்ஸ் என்ன, எப்படி கொடுக்கணும் அப்படின்றதுக்கு மெத்தட் பாத்தீங்கன்னா, நீங்க பங்கு சந்தையில் ஒரு பங்கை விற்கும் பொழுது அதுக்கு பேரு மார்க்கெட் டிரான்சாக்ஷன்.
ம்.
சோ அதுக்கு டெலிவரி கொடுக்கறதுங்கிறது வந்து மார்க்கெட் பேஸ்டு, நீங்க அந்த டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப்னு சொல்லுவோம், டிஐஎஸ்னு கொடுக்கணும். இல்ல டிபின் மூலமாக சிடிஎஸ்எல் இருந்து அல்லது ஓடிபி மூலமாக நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அல்லது டிடிபிஐன்னு ஒண்ணு இருக்கு, அந்த டெபிட் பண்றதுக்கு ஒரு பவர் ஆஃப் அட்டர்னின்னு முன்னால கொடுப்போம். அதுக்கு பதில் இந்த டிடிபிஐ இப்போ வந்திருக்கு. அது மூலமாக உங்க கணக்குல இருந்து பங்கை எடுத்து நீங்க யாருக்கு கிஃப்ட் கொடுக்க நினைக்கிறீங்களோ அவருடைய கணக்குக்கு அனுப்பிச்சிருவாங்க. ப்ரொவைடட் அவர்கிட்டயும் ஒரு DEMAT ACCOUNT இருக்கணும், ரெண்டு பேருக்கும் DEMAT ACCOUNT இருக்கணும், அப்ப பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது, இதை வந்து டாக்ஸேஷன் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா நெருங்கிய உறவினர்கள்னு ஒரு பட்டியல் கொடுத்திருக்காங்க வருமான வரித்துறை. நெருங்கிய உறவினர்கள்னா வந்து லீனியல் அசெண்டன்ட் ஆர் டிசெண்டன்ட்னு சொல்றது. அதாவது என்னுடைய அப்பா, தாத்தா, என்னுடைய பையன், என்னுடைய பேரன், அந்த மாதிரி, அல்லது என் உடன் பிறந்தோர், என்னுடைய சகோதரர்கள், சகோதரிகள், இவங்கள்ட்ட இருந்து அந்த க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பட்டியல் ஒண்ணு இருக்கு. அது நீங்க கூகுள் பண்ணி பார்த்தா வரும். அந்த பட் அல்லது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டுடைய இதுல இது கிளியரா கொடுத்திருக்காங்க. அந்த உறவினர்களிடமிருந்து பங்குகள் வந்தால் அதற்கு எந்த விதமான வருமான வரியும் உங்களுக்கு கிடையாது. அது ரெண்டாவது, உங்களுடைய திருமணத்தின் போது உங்களுக்கு யாராவது ஒரு கிஃப்ட் கொடுத்திருந்தாங்க, பரிசாக கொடுத்திருந்தால் அதற்கும் வந்து வருமான வரி கிடையாது. மூன்றாவது, ஓர் ஆண்டில் உங்களுக்கு வந்து அந்த கிஃப்டினுடைய அளவு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள இருந்தாலும் அதற்கு வருமான வரி கிடையாது. அதற்கு மேல இருந்ததுன்னா நீங்க டிக்ளேர் பண்ணணும். அதுக்கு அதுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக அந்த வந்த கிஃப்ட் எந்த விதமான கன்சிடரேஷனும் இல்லாம வந்ததுனால, இலவசமாக வந்ததுனால அந்த முழு மதிப்பையும் வருமானமாக கணக்கிட்டு அதுக்கு வருமான வரி கணக்கிடப்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உறவினர் இல்லாதவரிடமிருந்து நம்ம திருமணம் இல்லாத ஒரு சூழல்ல, எதுவும் இல்லாத ஒரு சூழல்ல வந்ததுன்னா அதுக்கு வரி வரி உண்டு. மற்றபடி இதுக்கு வரி கிடையாது. ஒன்று. இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். இது இதுக்கு வந்து ஸ்லிப் எப்படி கொடுக்கணும்னா, ஆஃப் மார்க்கெட், நம்ம பங்கு சந்தையில் இருக்கும் பொழுது மார்க்கெட் ஸ்லிப்னு சொல்லுவோம், ஆன் மார்க்கெட், மார்க்கெட் ஸ்லிப். இது வந்து ஆஃப் மார்க்கெட் ஸ்லிப்னு சொல்றது. இது வந்து சந்தையில் இல்லாமல் வெளியில் கொடுக்கக்கூடியது. அந்த ஸ்லிப்ல வந்து இந்த பங்கை வந்து நீங்க உண்மையான மதிப்பு எவ்வளவு, நீங்க வந்து இலவசமாக கொடுக்குறீங்களா அல்லது ஏதாவது ஒரு விலை கொடுக்குறீங்களா, குறைந்த விலையில கொடுக்குறீங்களா அப்படிங்கறதெல்லாம் அதுல மென்ஷன் பண்ணணும். பரிசாக கொடுக்குறீங்களாங்கிறத இந்த ஸ்லிப்ல மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு ஒரு அனெக்ஷர் வைப்பாங்க சில சமயம். சோ இதெல்லாம் இப்ப இதுக்கு இது ஒரு ஒரு கட்டம். இப்ப இந்த பங்கை விற்க போறீங்க, அப்ப என்ன வருமான வரி வரும் அப்படின்னு கேட்டால், ஏன்னா வாங்குறப்ப வருமான வரி கிடையாது, கிஃப்டா வாங்குறப்ப நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து.
ஆ.
பட் நீங்க விற்கும் பொழுது நிச்சயமாக அதுக்கு வருமான வரி உண்டு. அப்ப அடக்க விலை எதை எடுப்பாங்கன்னா, உங்களுக்கு கிஃப்டா வந்துச்சு, உங்கள்கிட்ட கொடுத்தவர் என்ன விலைக்கு வாங்கினாரோ அதைத்தான் விலையா எடுத்துக்குவாங்க. அதுல இருந்து நீங்க வந்து ஓராண்டிற்கு பிறகு வித்தீங்கன்னா அந்த விலையிலிருந்து நீங்க வித்த விலைக்கும் இடையில் உள்ளது நீண்ட கால மூலதன ஆதாயமாக கருதப்படும் அல்லது நஷ்டமாக கருதப்படும். ஒருவேளை ஆயிரம் ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்காரு, நீங்க தொள்ளாயிரத்துக்கு விற்கிறீங்க ஒரு வருஷம் கழிச்சுன்னா அது வந்து நீண்ட கால மூலாதன மூலதன நஷ்டம். அல்லது அதே ஆயிரம் ரூபாய்க்கு அவர் வாங்கியிருக்காரு, நீங்க ஆயிரத்தி நூறுக்கு விற்கிறீங்கன்னா அந்த நூறு ரூபாய் வந்து நீண்ட கால மூலதன ஆதாயம். இந்த நீண்ட கால மூலதன ஆதாயத்திற்கு ஒரு ஆண்டுக்கு ஒன்னே லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு உண்டுங்கிறத நம்ம முன்பு பலமுறை பேசியிருக்கோம். அந்த ஒன்னே லட்சம் ரூபாய்க்கு மேல போனுச்சுன்னா பன்னெண்டரை பர்சன்ட் டாக்ஸ் கட்டணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க அந்த பங்கு பங்குனுடைய அடக்க விலை, அவர் வாங்கின விலை, உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தவர் வாங்கின விலை, நீங்க ஓராண்டுக்குள் வித்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் வாங்கிய நாள்ல இருந்து ஓராண்டுக்குள்ள நீங்க வித்துட்டீங்கன்னா அப்ப அதுக்கு வந்து குறுகிய கால மூலதன ஆதாய வரி வரும், வருமான வரி வரும் இருபது பர்சன்ட். அது நஷ்டமா இருந்தா நஷ்டத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ப்ராஃபிட்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வேற ப்ராஃபிட் ஏதாவது இருந்தா, இல்லைன்னா கேரி ஃபார்வர்ட் பண்ணி செட் ஆஃப் பண்ணலாம். இதெல்லாம் உண்டு. அது நம்ம இன்னொரு நாள் விவாதிக்கலாம். கிஃப்ட் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். நெருங்கிய உறவினரிடமிருந்து சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் டாக்ஸ் கிடையாது. வேற யார்ட்டேருந்து வந்தா திருமணம் அல்லாத ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தா அதுக்கு டாக்ஸ் உண்டு.
இப்ப நான் நண்பர், இப்ப நீங்க கேட்டீங்களே சார், நான் உங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு, அந்த மாதிரி கொடுக்க முடியுமா சார் நண்பர்களுக்கு இல்ல தெரிஞ்சவங்களுக்கு?
வரும்பொழுது ம் ஆமா, அதான் சொல்றேன், ஆஃப் மார்க்கெட் டிரான்சாக்ஷன் மூலமாக நீங்க கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது அது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தால் நீங்க எனக்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதுக்கு வந்து நான் வருமான வரி கட்டணும். அது வருமானமாக கருதப்படும். அதை எப்படி அவங்க அரசாங்கம் பாக்குதுன்னா, எனக்கு ஒரு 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 பத்து லட்ச ரூபா வர வேண்டியிருக்கு, உங்களுக்கு வருமான வரி இல்லைங்கிறதுனால உங்கள்ட்ட அந்த பத்து லட்ச ரூபாய் உங்கள்ட்ட கொடுத்துட்டு, ஏன்னா பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமான வரி விலக்கு உண்டு இல்லையா உங்களுக்கு, உங்கள்ட்ட அதை கொடுத்துட்டு நீங்க அதை எனக்கு கிஃப்டா கொடுத்தீங்கன்னா அப்ப நான் வருமான வரியை தவிர்க்க நினைக்கிறேன் இல்லையா, அது என் கையிலே வந்திருந்தா வருமான வரி வந்திருக்கும்.
ஆமா சார். ம். ம், ம், ம்.
நீங்க எனக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வேற எந்த விதமான காரணமும் கிடையாது. நீங்க எனக்கு உறவினர் இல்லை. என்னுடைய தந்தை எனக்கு கொடுத்தாருன்னா அது வேற மாதிரி, என்னுடைய மகன் எனக்கு கொடுக்குறாருன்னா அது வேற மாதிரி, நான் என் மகனுக்கு கொடுக்குறேன்னா வேற மாதிரி. நீங்க ஏன் கொடுக்கணும்? அப்ப you are diverting the income அப்படிங்கிற ஆங்கிள் அது எடுத்துக்கொள்ளப்பட்டு அது முழுவதும் வருமானமாக கருதப்பட்டு அதுக்கு வருமான வரி விதிக்கப்படும்.
ஸோ உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்க போல இருக்கே சார்.
<laughs> இல்ல, நம்ம வரி ஏய்ப்பவர்கள் யோசிக்கும் பொழுது அதை வசூல் பண்ண நினைக்கிறவங்க அதை விட கடுமையாக யோசிப்பாங்க இல்லையா?
ஓகே. நியாயம்தான் சார், நியாயம்தான் சார்.
<laughs>
ஆனா நீங்க ஒரு நல்ல ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சு விட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா கல்யாணத்துல கிஃப்டா ஏதோ ஒரு பொருளை கொடுக்கறதுக்கு பதிலா அது ஒரு வளர்ற ஒரு ஸ்டாக்கா கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஆங்கிள் இனிமேல் நிறைய பேர் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ஆமா ஆமா. எனக்கு திருமணமாய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப தாமதம். அடுத்து ஏதாவது எனக்கு வீட்டுல விசேஷம்னா சொல்றேன் உங்கள்ட்ட.
<laughs>
பட் ஆனா இன்னொரு விஷயத்த சொல்லணும் வெங்கடேஷ், சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தையும் சொல்றேன்.
கண்டிப்பா சார். சொல்லுங்க சார்.
பெருமாளுக்கே DEMAT ACCOUNT இருக்கு.
ஓ, அப்படியா சார்?
<laughs> திருப்பதி பெருமாளுக்கே.
திருப்பதி அவரு அவரும் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் ஆயிட்டாரு போல இருக்கே சார்.
ஆமா ஆமா, ஆயிட்டாரு. மிகப்பெரிய முதலீட்டாளரா வந்துருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
டிசம்பர் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே அவருக்கு DEMAT ACCOUNT துவங்கப்பட்டு விட்டது. எனக்கு தெரிந்த வரையில் இந்தியாவுல முதல் முதல் DEMAT ACCOUNT தொடங்கிய கடவுள் அவராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிடிஎஸ்எல் வந்து சென்ட்ரல் டெபாசிட்டரி சர்வீசஸ் மூலமாக ஸ்டாக் ஹோல்டிங் கார்பரேஷன், மத்திய அரசினுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனம். அவங்க தான் அந்த கணக்கை துவங்கி இருக்கிறார்கள். அதன் மூலமாக யாராவது நீங்க வந்து பங்கு பெருமாளுக்கு வந்து பணமா கொடுக்கல, என்கிட்ட இருக்கக்கூடிய ஷேரை பூரா அவருக்கு கொடுக்குறேன், அதாவது ஒரு பகுதியை கொடுக்குறேன், ஒரே ஒரு ஐடிசி கொடுக்குறேன், என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி அவங்க திருப்பதி தேவஸ்தானத்துல என்ன முடிவு எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியாது, பட் ஆனா சட்டத்திட்டப்படி முடியும். சோ நீங்க கொடுக்கலாம், உங்க அக்கௌண்ட்ல இருந்து அவர் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், ஆஃப் மார்க்கெட் டிரான்சாக்ஷன்.
ம்.
அதுக்கப்புறம் அது அவருடைய சொத்தாகிவிடும். வரக்கூடிய dividend, profit, stock spread, bonus எல்லாம் பெருமாளுக்கு போய் சேர்ந்துடும். ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் நமக்கு எவ்வளவு கொடுக்குறாரோ அந்த மாதிரி நம்மகிட்ட இருந்து வசூலிக்கவும் செய்யறாருன்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆமா.
எனக்கு என்னன்னா இங்க இருக்கக்கூடிய பல கோயில்கள் வந்து இதை பின்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கதான் நினைக்கிறேன், with enough checks and balances.
ம்.
ஏன்னா பங்குச்சந்தைங்கிறது ஆபத்தான முதலீடுங்கிறதுனாலதான் அதுல நிறைய பேர் நம்ம வந்து பொது சொத்து பொது இருக்கு நம்ம தலையிட வந்து பொதுவாக விரும்புறது இல்லை, அனுமதிக்கிறது இல்லை.
ம். ம், ம்.
பட் அதே சமயத்துல இப்போ வந்து ஊழியர்களுடைய பணத்துல ஒரு பகுதி கூட பங்குச்சந்தையை நோக்கி போகிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா அந்த ப்ராவிடென்ட் இந்த பென்ஷன் ஃபண்டு அதெல்லாம் ஒரு பகுதியை இப்போ அமெரிக்கால ஃபோர் not one கேன்னு இருக்கு, இந்தியாவில கூட ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் இபிஎஃப்ஓல இருந்து ஒரு குறிப்பிட்ட இதை பண்றாங்க, என்பிஎஸ்ல இருக்குது. ஸோ ஒரு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ், குறிப்பாக இந்தியாவினுடைய தலை சிறந்த ஐம்பது நிறுவனங்கள் நிப்டியில இருக்கு. அந்த நிப்டி குறியீட்டில் மட்டும் முதலீடு செய்யறேன், அதுவும் எங்கள்கிட்ட இருக்க நூறு ரூபாயில ஒரு ஐந்து ரூபாயை மட்டும் முதலீடு செய்வேன் அப்படின்னு கூட ஒரு வேலை போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வரைக்கும் அது ஆனா இதுல ரொம்ப ஹை ரிஸ்க், ஜீரோவா ஆகலாம்ங்கிறத உணர்ந்து இதை செயல்படணும் பொறுப்போட. ஏன்னா இது பொதுச்சொத்து.
சார் ராஜா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு சார், டிடிபிஐனா என்ன, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு sir.
ம் See, demat debit and pledge instruction. நம்ம டிமேட் கணக்கெடு இருந்து நம்ம வித்த பங்குகளை டெபிட் பண்ணி எடுப்பதற்கான ஒரு உரிமை. அதே மாதிரி ஒருவேளை அதை அடமானம் வச்சு நம்ம கடன் வாங்கணும்னு நினைக்கிறோம்னா பிளட்ஜ் பண்றதுக்கான உரிமை. இதை வந்து நம்முடைய தரகருக்கு இந்த டாக்குமெண்ட் மூலமாக நம்ம கொடுக்கிறோம். நான் கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்றேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு alternative to power of attorney. இது ஏன் SEBI கொண்டு வந்தாங்கன்னா, நிறைய பேருக்கு நினைவு இருக்கலாம், கார்வியில நிறைய பிரச்சனைகள் நடந்தது, நூற்றுக்கணக்கான பல நூறு கோடிகள் பங்குகள் காணாமல் போனது.
Okay sir.
அப்புறம் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டெடுக்க பிரயத்தனப்பட்டார்கள். இன்னும் கூட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இந்த பவர் ஆஃப் அட்டர்னிங்கிறது தவறாக பயன்படுத்தப்படலாம். ஏன்னா பவர் ஆஃப் அட்டர்னிங்கிறது ரொம்ப பிராடர், நிறைய பவர்ஸ் கொடுக்கலாம்.
ம்.
அஃப்கோர்ஸ் ஸ்பெசிபிக் பவர் தான் நிறைய தரகர்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் அதுல கூட சில லூப் ஹோல்ஸ் இருக்கு, சான்ஸ் இருக்கு. அதனால அந்த பவர் ஆஃப் அட்டர்னிக்கு ரீப்ளேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஆண்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செபி வந்து பவர் ஆஃப் அட்டர்னி இனிமே வாங்க பதில் இது இதை டிடிபிஐ வாங்குங்க, டிமேட் டெபிட் அண்ட் பிளெஜ் இன்ஸ்ட்ரக்ஷனை வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. கணக்கு ஓபன் பண்றவங்க எல்லாருமே இதை வந்து கிட்டத்தட்ட கட்டாயம் கொடுக்கணும். இதன் மூலமாக புரோக்கர் வந்து அந்த முதலீட்டாளர் வித்த பங்கை அவருடைய டிமேட் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து அல்லது பிளட்ஜ் பண்ணணும்னு நினைக்கிற பங்கை எடுத்து பிளட்ஜ் பண்ணலாம், அல்லது வித்த பங்கை எடுத்து டிரான்ஸ்பர் பண்ணலாம். இது இல்லைன்னா அவர் எப்படி பண்ணணும்னா, டிடிபி இல்லாத பட்சத்துல ஒரு சிடிஎஸ்எல் இதுல வந்து டி பென் ஒண்ணு கொடுப்பாங்க, அல்லது ஓடிபி வரும் என்எஸ்டிஎல், அவரே ஆன்லைன்லயே மாத்த முடியும். அந்த மாதிரி இருந்தது. அந்த இப்ப இப்போ இருக்குது, டி டி பின் மூலமாக மாத்தலாம். அது இல்லாமல் பண்றதுக்கு இந்த டிடிபிங்கிறது வசதி செய்யுது. இதுல என்னன்னா, பங்குகளை பங்குச்சந்தையில் விற்றால் மட்டுமே அந்த பங்கு பங்கை எடுக்க முடியும், அல்லது பிளட்ஜ் பண்றேன்னு அதுக்குள்ள ரெக்வயர் கொடுத்திருந்தாதான் எடுக்க முடியும். ஒரு ஆக்ஷன்ல ஆஃபர் பண்றேன்னு டெண்டர் பண்ணியிருந்தாலோ, பிளட்ஜ் பண்றேன்னு சொன்னாலோ, சும்மா அவர் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணி அவருடைய தனிப்பட்ட கணக்குகளுக்கெல்லாம் தரகர் மாற்றிக் கொள்வது என்பது இதை பயன்படுத்தி முடியாது, இல்லீகல், கடுமையான சட்டத்திட்டங்கள் தண்டனைகளுக்கு உட்பட்டது. இதை வந்து ஏப்ரல் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செபியினுடைய சர்க்குலர் எடுத்து பார்த்தோம்னா தெரியும், இதை மேண்டேட் பண்ணிருக்காங்க. பவர் ஆஃப் அட்டர்னி வாங்கக்கூடாது, அதுக்கு பதில் டிடிபிஐ வாங்குங்கன்னு. அது இல்லாமலும் நம்ம வந்து இந்த ஓடிபி மூலமாக பண்ண முடியும். பட் கொடுத்தா பவர் ஆஃப் அட்டர்னி கிடையாது, டிடிபிஐ தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒவ்வொருத்தருடைய அந்த எந்த புரோக்கர்ட்ட டீல் பண்றோம், அவரை எந்த தூரத்துக்கு இது பண்றோங்கிறத பொறுத்து இதை பண்ணணும். பட் பெரும்பாலான தரகு நிறுவனங்கள் இதை கட்டாயப்படுத்துகிறார்கள். இது இருந்தாதான் அவங்களுக்கு வந்து அந்த டிலே இல்லாம டெலிவரி உடனே போயிடும் யாரையும் வித்ததுக்கு. ஏன்னா மார்ஜின் ஃபண்டிங் எல்லாம் போறதுனால இது வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இனவிட்டபிளி இது வந்து கம்பல்சரி மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
சார், நம்ம ஆவலோட எதிர்பார்த்த பகுதி புத்தக செக்ஷனுக்கு வந்துருவோம் சார். எங்களுக்கு என்ன புத்தகம் சார் நீ சொல்ல போறீங்க?
நம்ம தொடர்ந்து முதலீடு சம்பந்தமாக, பாதுகாப்பான முதலீடு சம்பந்தமாக, பலதரப்பட்ட முதலீடுகள் சம்பந்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம். சி சரவணன் நம்ம நாணயமுடனுடைய ஆசிரியர், அவருடைய புத்தகத்தை பார்த்தோம், சேமிப்பு முதலீடு தகவல் களஞ்சியம்னு. அதே மாதிரி நம்ம குமார் சாரோட புத்தகங்கள், Nanayam Vikatan குமார் சாரோட புத்தகங்கள் புத்தகத்தை பார்த்தோம். அந்த தொழில் முனைவோருடைய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோருடைய அவங்களுடைய வெற்றி கதைகள், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ், இதை பத்தி பார்த்தோம். இப்ப இந்த இந்த வாரம் வந்து கொஞ்சம் ரிஸ்கான விஷயத்துக்கு போவோம்.
ம்.
மார்க்கெட்ல நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்றாங்க, டே ட்ரேட் பண்றாங்க. சில பேர் என்ன வந்து பார்க்கும் பொழுது கேட்கறாங்க, சார் மாசம் மாசம் வேலையை விட்டுட்டு வந்துடலான் இருக்கேன். இதெல்லாம் போன இப்ப கேட்க மாட்டாங்க, இப்ப யாருக்கும் தைரியம் இருக்காது.
ம். <laughs>
போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் மார்க்கெட் டெய்லி ஏறிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல இன்னைக்கு வாங்கி நாளைக்கு வித்தா இவ்வளவு லாபமா சார், எதுக்கு சார் வேலையில இருந்தா ஒரு லட்சம், இங்க இருந்தா நாலு லட்சம் வந்துடலாமே சார் அப்படின்லாம் கேட்டவங்க இருந்தாங்க. அது அந்த மாதிரி எல்லாம் சுலபம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அவங்களை எச்சரிக்க வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கு. அந்த எச்சரிக்கையை செய்யக்கூடிய ஒரு புத்தகம் தான் இன்று நாம் பேசக்கூடிய ஒரு புத்தகம், ட்ரேடர்களை உஷார். புத்தகத்தினுடைய தலைப்பு ட்ரேடர்களை உஷார். இது நம்ம Nanayam Vikatan பிரசுரத்துல தான் போட்டிருக்கோம்.
ஆமா சார்.
தீரா அருள்ராஜன் அவர்கள் எழுதியது. டி ஆர் அருள்ராஜன் நீங்க நெட்ல கூகுள் பண்ண நம்ம வாசகர்களுக்கு தெரியும். அவர் ஏற்கனவே மீடியால நிறைய அறிமுகமானவர். டிடி பொதிகையில நிகழ்ச்சிகள் செய்திருக்காரு, மற்ற தொலைக்காட்சிகளிலும் பேசியிருக்காரு. அவருடைய புத்தகம், அவர் ஒரு பயிற்சியாளர். அவர் வந்து தேசிய பங்குச்சந்தை செபியினுடைய பயிற்சி பெற்ற அனுமதிக்கப்பட்ட ஒரு பயிற்சியாளரும் கூட. அவர் வந்து இந்த ட்ரேடர்களை உஷாருங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. புத்தகத்தினுடைய விலை நூத்தி பத்து ரூபாய். இ புக்கும் அவைலபிளா இருக்கு, எழுபத்தி ஏழு ரூபாய். இது வந்து பங்குச்சந்தையில என்னென்ன தப்புக்களை எல்லாம் பண்ணக்கூடாது, என்ன மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட சூழல்ல வந்து நம்ம வந்து முதலீட்டை வந்து நம்ம எப்படி அணுகணும், அப்படி அதே மீறி நீங்க ட்ரேடர்களா போகணும்னா தவிர்க்க வேண்டியதெல்லாம் என்ன, இல்ல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது. அதுல குறிப்பாக எல்லாரும் நினைக்கிறது இன்னைக்கு என்ன ஷேரை வாங்கணும் சார், நாளைக்கு என்ன, இதுதான் நினைக்கிறாங்க முக்கியம்னு. கிடையாது. அதையும் தாண்டி நம்ம தரகு நிறுவனத்திடம் இருக்கக்கூடிய நம்முடைய வரவு செலவு கணக்கு, அங்க நம்ம என்ன டெபிட் பண்ணிருக்கிறதெல்லாம் கரெக்டா, கிரெடிட் கரெக்டா வந்துருச்சா, இன்னும் எவ்வளவு பணம் இருக்கு, நம்ம எக்ஸ்போஷர் எவ்வளவு எடுக்கலாம், நம்முடைய கெப்பாசிட்டி எவ்வளவு எவ்வளவு, இந்த மாதிரியான பல விஷயங்கள், கேபிட்டல் அலோகேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே இன்னைக்கு என்ன வாங்கணும், நாளைக்கு என்ன விற்கணும், இந்த ரெண்டு மேட்டர் தெரிஞ்சா கோடீஸ்வரன் ஆயிரலாம். அதையெல்லாம் தாண்டி நிதி நிர்வாகம், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அதுல வந்து விளக்கமா சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் ட்ரேடர்களை காஷன் படுத்தி உஷார்படுத்தக்கூடிய காலகட்டத்துல அப்படி ஒருவேளை நீங்க பண்ணணும்னா அதை எப்படி முறையாக அணுகணுங்கிறதையும் இதுல வந்து சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை நிச்சயமா வந்து மாணவர்களிலிருந்து டே ட்ரேட் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கவங்க படிக்க வேண்டிய புத்தகம். புதிதாக ட்ரே டே டே ட்ரேடிங்ல யாரையுமே நான் நுழைவதற்கு பரிந்துரை செய்ய மாட்டேன். சாமானிய முதலீட்டாளர் பொறுத்தவரை நீங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய தவறுகளை உணர்வதற்கும் அதை முறையாக அப்ரோச் பண்றதுக்கும் இந்த புத்தகம் நிச்சயமா ஒரு நல்ல புத்தகம்.
கண்டிப்பா சார், பயனுள்ளதாக இருக்கும் சார் இந்த புக்கு. வாங்கி படிப்போம் சார்.
ஆமா,
ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு கமெண்ட் ஷோ சிறப்பாக முடிஞ்சிருக்கு சார். நிறைய தகவல்கள் இருந்திருக்கு.
நன்றி.
நம்ம அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
நிச்சயமா இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. நமக்கு இருக்க நேரமின்மை காரணமாக நம்ம குறைவாக சொல்றோம். பட் எந்த கேள்வியும் பதில் சொல்லாம விட போறதில்லை. வரக்கூடிய நாட்களில் நாம் மீண்டும் சந்திப்போம். மீண்டும் அதற்கான பதிலை சொல்லுவோம். நன்றி.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.